வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. ஆகஸ்ட் 15 வியாழக்கிழமை. இன்று இலங்கை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. ஓரிரு இடங்களில் மேகமூட்டம் மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது மேற்கு மாகாணங்கள் பெரும்பாலும் கண்டி, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, கோட்டை, ஹம்மந்தோட்டை இந்த இடங்களுக்கு சற்று கூடுதலான மழைப்பொழிவாக இருந்தாலும் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தம்புள்ளை, ரத்னபுரி, திரிகோணமலை மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் சற்று குறைவான பரப்பை ஒதுக்கி லேசான மிதமான மழை மட்டுமே ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஹம்மந்தோட்ட கிழக்கு பகுதி, பனாமா, மட்டக்களப்பு, அம்பாறை, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியை பொறுத்தவரை வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. முல்லைத்தீவுக்கு வடக்கு பகுதி உள்ள இடங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இன்று மாலை நேரங்களில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. பருத்தித்துறை, மேலும் தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் மாலை நேரங்களில் பெரிதாக மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் நாளை ஆகஸ்ட் 16ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், மேலும் மேற்கு உள்ள கடற்கரையோர மாகாணங்கள் சிலாபம், கோட்டை, கொழும்பு, நீர்கொழும்பு, ஹம்மந்தொட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் நாளை அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாளை 16ஆம் தேதி இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் எந்த மாகாணமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. நாளை மாலை பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைத்தாலும் நள்ளிரவுக்கு பிறகு அதிகாலை நேரங்களிலும் மேற்கு மாகாணங்கள் கடற்கரையோரங்களிலும் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம் சுற்று வட்டாரங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் 17ஆம் தேதி அதிகாலை நேரங்களிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், இந்த கிளிநொச்சி, பருத்தித்துறை, புத்தளம் இந்த இடங்களுக்கெல்லாம். வருகிற நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை சற்று பரப்பில் அதிகரித்து மழை கிடைத்தாலும் இடையிடையே சற்று தீவிரம் குறைந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 19, 20 தேதிகளில் 20 19ஆம் தேதி சற்று குறைவாக இருந்தாலும் 20ஆம் தேதியிலிருந்து பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. 20, 21, 22, 23 தேதிகளில் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களை பொறுத்தவரை ஆகஸ்ட் 16, 17, 18, 19 தேதி வரை யாழ்ப்பாணம் சுற்று வட்டாரங்கள், கிளிநொச்சி சுற்று வட்டாரங்கள், மேலும் தலைமன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு மாகாணங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 20ஆம் தேதியிலிருந்து மேற்கு மாகாணங்கள், தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில், மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் ஆகஸ்ட் 23ஆம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு இலங்கையில் அமைய இருக்கிறது. ஆகஸ்ட் 23ஆம் தேதிக்கு பிறகு சற்று ஒதுக்குதல் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, இலங்கைக்கு மேற்கு பகுதி, மேலும் இலங்கைக்கு வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, வங்கக்கடலை பொறுத்தவரை 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக மீனவர்கள் மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.